குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும், இணை இயக்குனர் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் என் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கூட்டத்தின் முக்கிய பங்குதாரர்களாகிய விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம ரெகுலர் கூட்டத்துக்கு நம்ம ஆரம்பிக்கிறதுக்கான இது பார்க்க அந்த காலத்திலேயே திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. அதோட விளக்கத்தை பார்க்கும்போது ஒழுக்கம் உடையவராக இருப்பதே உயர்ந்த குடி பிறப்பின் தன்மை, ஒழுக்கம் கெடுதல் இழிந்த பிறப்பின் தன்மையாகும். அது பெருமளவில் வந்து இந்த நேரத்தில் பயன்படுத்துங்கிறது காய்கறிகள்னாலும் சரி, மலைப்பயிர்கள், தோட்டக்கால் பயிர்கள், இது கரும்பு, இதுக்கு எல்லாமே வந்து நுண்ணீர் பாசனம் வந்து கண்டிப்பாக நம்ம குளிர் பருவம் வந்து ஜனவரி பிப்ரவரி மாதம் முடிஞ்சிருங்க. அடுத்து 3 மாதம் கோடை பருவம், மார்ச் ஏப்ரல் மே 3 மாதம் கோடை பருவம், துவரம் முடிஞ்சிருச்சு. இப்போ இது மட்டும்தான் இங்கே இருக்குது. நவரைக்கான நெல் வந்து இப்போ வளர்ச்சி நிலை மற்றும் பூக்கள் நிலையில இருக்குது. இப்போ அடுத்து நம்ம இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கோடை பருவத்தில் நம்மளுக்கு எந்த விதமான மழை பொழிவுமே இல்லை அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஆகுது. ஸோ பாசன நீரோட தேவை வந்து நம்மளுக்கு பல மடங்கு அதிகமாகிட்டு போகுது நாளுக்கு நாள். இன்னும் 3 மாதம் நம்ம தாக்கு பிடிக்கும். அதுக்கு
நம்ம விளைபொருளை கொண்டு போய் விற்கிறதுக்கும் இடம் தேர்வு பண்ணி கட்டி கொடுக்கணும் ஐயா.
5க்கு மாற்றணும் மேடம். கேரளாவில் மாற்றிட்டாங்க, ஆந்திராவில் மாற்றிட்டாங்க. அந்த வனவிலங்கு பட்டியல் 3லேருந்து 5க்கு மாற்றினா நாங்களே அதை எதனா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஒரு ராஜேந்திர கலெக்டர் இருக்கு சொல்ல எனக்கு ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுத்தாரு மேடம். காய்ச்சல் இருந்தால் மட்டும் சுட்டா மட்டும் அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க, அவங்க நிலத்துல கிணத்துல போய் பண்ணால் கொஞ்சம் சற்று கடினமாக விட்டுரு லூசான்னு சொன்னாங்க. இவங்க ரொம்ப டைட் பண்ணுறாங்க.
உங்களுடைய மாவட்டத்துக்கு புதிதாக ஒரு மாவட்ட வன அலுவலர் ஜாயின் பண்ணி been watching. This is not a correct. This is not correct. Please send this PA Agri. நீங்க வந்து சர்க்குலர் அனுப்பிச்சு விட்டுருங்க. ஆல்ரெடி எப்ப இந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம்னு கவர்மெண்ட்ல ஒரு ஜிஓ போட்டாங்களோ அந்த ஜிஓல இருக்கு. இந்த கூட்டத்தை யாரு அட்டன் பண்ணணும், மாவட்ட ஆட்சித் தலைவர் நடத்துகிற இந்த கூட்டத்தில் யார், எந்த துறை அதிகாரிகள் யார் கலந்து கொள்ள வேண்டும்ங்கிறதெல்லாம் கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. தயவு செய்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் காப்பியை எடுத்து நீங்க ஒரு சர்க்குலரா எல்லாருக்கும் அனுப்பிச்சுடுங்க. ஏன் நானும் என்னோட தாசில்தார், டிஆர்ஓ, ஆர்டிஓ வச்சு கூட்டத்தை நடத்த முடியும். எதுக்கு கலெக்டர் நடத்துறோம்? எதுக்கு டிஎஃப்ஓ வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க? எதுக்கு? நீங்க தானே துறை வாரியா நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள். விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் என்பது மாதம் ஒரு முறை நடக்கும் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான கூட்டங்களில் ஒன்று. இதற்கு துறை தலைவர் உட்பட்ட அதிகாரி மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
Please convey, since this is the first meeting, we are permitting this to happen. சரியா? Unless there is a reasonable சென்னையில உங்களுக்கு ரிவ்யூ மீட்டிங் இல்ல இங்க அமைச்சரோட ப்ரோக்ராம் இருக்கு, அந்த மாதிரி முக்கியமான இது இருந்தா தவிர நீங்க வந்து உங்களுடைய துறை மாவட்ட அளவிலான அலுவலர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எங்களிடம் தெரிவித்துக் கொண்டு தயவுசெய்து நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். அந்த ரெண்டும் இல்லாத பட்சத்தில் இல்ல உங்க துறை செயலர், அரசு செயலரோ இல்ல உங்க துறை தலைவர் ஹெச்ஓடியோ இங்க இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க, பக்கத்து மாவட்டத்துல இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க, நீங்க அக்கம்பனி பண்ணி அவர் போயிருக்காருன்னா அவருக்கு எக்ஸம்ஷன், இல்லைன்னா அவர் லீவுனா அவருக்கு exemption. Otherwise district level officer has to attend this meeting. கூட்டத்துக்கு வர சொல்லாமே.
மேடம் வந்துன்னு இருக்காங்க மேடம், வந்துன்னு இருக்காங்க மேடம், வந்துன்னு இருக்காங்க மேடம்.
என்னப்பா வந்துட்டு இருக்காங்களா? சரி, உங்களுக்கு தெரியுமா இது என்னன்னு பாத்துட்டீங்களா?
தெரியும் madam. Madam corporation limit madam.
அது கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள வருதா?
ஆமாம் மேடம்.
அப்படியா?
ஆமாம் மேடம். நானும் லோக்கல் பாடியில் ரூரல் இருந்தேன்.
அதனால ஓகே, கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள வருதா? கார்பரேஷன்ல இருந்து யார் இருக்கீங்க? கார்பரேஷன்ல இருந்து யாரும் இந்த கூட்டத்துக்கு வர்றது இல்லையா? ஃபாலோ பண்ணி பிஐ ஃபாலோ பண்ணு.
வர சொல்லுங்க. கண்டிப்பா.
பஸ் ஏதாவது கொடுக்கலாமே. டிஎன்எஸ்டிசி யார் இருக்கா?
சூப்பர்.
முதல்ல நீங்க அட்டெண்டன்ஸ் வாங்குங்க. வாங்குங்க. யார் சர்க்குலர் இந்த தடவை கொடுங்க. இதுதான் கடைசி துறைவாரி மாவட்ட அளவிலான அதிகாரிகளை இனி வரும் கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும். டிஎன்எஸ்டிசி உரிய சார்பில் இங்க வந்திருக்கிற அதிகாரி யாரு? ஏன் மினி பஸ் கூட இயக்க முடியாதா? ஏடி பஞ்சாயத்து முன்னாடி வந்து உட்காருங்கம்மா, முன்னாடி வாங்க.
மாவட்ட லெவலில் இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் ப்ரைவேட்டில் தான் மினி பஸ் விட்டு இருந்தாங்க.
சரி,
அது இப்போ எல்லாருமே நிறுத்திட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், கவர்மெண்ட்டில் கிடையாது.
கேஸ் மேடம் மொத்தம் 6 பஸ் போயிட்டு இருந்தது. இந்த 13 வருஷம் பஸ் நிறுத்தி ஆகுது.
இல்ல அது என்னன்னு பாக்குறேன். சரியா?